விஜய்க்காக விட்டு கொடுத்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினர் மீம்ஸ் போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
Congratulations on this achievement. Thank you. It means a lot.
இந்த மேட்டரை கேள்விப்பட்ட நம்ம எடப்பாடியோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, மிகப்பெரிய கூட்டணி அமைப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஏற்கனவே நிறைய கட்சிகளை வந்து கூட்டணியிலேருந்து விலகி போயிட்டு இருக்கு, இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களும் விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டாரு அப்படின்னு அவரோட மனநிலை ஒரு பக்கம் இருக்க, நம்ம அண்ணன் சீமான் எப்போ வந்தாலும் எங்கள் அண்ணன் அன்புமணி எங்கள் அண்ணன் அன்புமணின்னு சொன்னவர் இதை பார்த்தோன்னே
அண்ணே, இவன் வேண்டாம்னு.
எதுக்கு?
இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
இவங்களெல்லாம் விட காண்டாகக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னடா எங்கே போனாலும் நம்மளையே சுற்றி சுற்றி அடிக்கிறாங்களே நம்மளோட தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்னும் காண்டா இருப்பார்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
ஆனால் அதில் விஷயம் என்ன அப்படின்னா, போகிற இடமெல்லாம் விஜய் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தொடர்ந்து தமிழக அரசை மோசமான நிலையில விமர்சிட்டு வராங்க. அதுவும் இல்லாத அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை பட்டியலிட்டு கேட்குறாங்க. அதுவும் இல்லாத அந்தந்த பகுதி பொறுப்பாளர்களும் மந்திரிகளையும் எம்எல்ஏகளையும் போட்டு பொழக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் தம்பி உனக்கு திமுக அடிக்க பிடிக்குமா? ஆமாம் எனக்கும் திமுக அடிக்க பிடிக்கும், சரி நீ முன்னால் வந்து அடிச்சுட்டு போ, நான் அடுத்த நாள் வந்து அடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி டேட்டை வந்து மாற்றிக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திடீர்னு ஏன் விஜய்க்கு ஆதரவாக இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்? ஏன் நீங்கள் வந்து டேட்டை மாற்றி கொடுக்கணும்? ஏன் நீங்கள் அந்த தேதியில நிற்கலாம்? விஜய் பார்த்து உங்களுக்கு பயமா? இல்லை அந்த தொண்டர்கள் உங்களுக்கு வரமாட்டாங்களா? இப்படி பல கேள்விகள் இருக்குது. ஆனால் ஒரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் ஒரு தலைமை பண்புல சிறந்தவர், அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவர், எதிர்கட்சியில் இருக்கிறவங்களை கூட விவாதிக்க நேரடியாக கூப்பிடக்கூடிய ஒரு ஒப்பற்ற அரசியல் தலைவர் அப்படின்னா அது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். அதுக்கு உதாரணம் இப்போ கடந்த சில மாதங்களாக அவங்களுடைய தந்தை அவர்களே தொடர்ந்து அவர் மீது ஆயிரக்கணக்கான விமர்சனங்களை வச்சாலும் கூட அதை பற்றி அவர் பொது வெளியில் எதுவுமே பேசலை. எனக்கு எங்கள் அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கடந்து போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் போகக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய பட்டாளம் அவ்வளோ கூட்டம் வந்து வருது. தொடர்ந்து வந்து இந்த நடைப்பயணத்தை பண்ணும்போது போகிற இடம்லாம் திமுகவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு. அதாவது எல்லாமே ஒரு புள்ளி விவரத்தோடு தான் இருக்கும். ஏதாவது ஏனோ தானோன்னு அடிச்சு விட்டு போகிற மாதிரி அந்த பேச்செல்லாம் அவர்கிட்ட இருக்காது. எல்லாமே புள்ளி விவரத்தோட நான் இங்கே வந்து இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறேன்னு சொன்னீங்க, ஏன் செய்யலை, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் புள்ளி விவரங்களோட பேசிட்டு வராரு. அந்தந்த அமைச்சர்களையும் நேரடியாகவே தாக்கிக்கிட்டு வராரு. மட்டும் இல்லாத அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அவங்களையும் வந்து நேரடியாக கேள்விகளை கேட்டுட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு வராரு, நடைபயணத்தை. இதே பாணியை தான் விஜய் அவர்களும் தொடர்றாரு. போகக்கூடிய இடங்கள்லாம் இளைஞர் பட்டாளமும் சேருது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை தான் எனக்கு பொது எதிரியாக சொல்லி இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் பொறுப்பாளிகளையும் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு, பேசுகிறாரு, வாக்குறுதிகள் என்னென்ன நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களும் அதே பாணியை தான் கடைபிடிக்கிறார். ஸோ இந்த ரெண்டு பேருடைய அந்த பேரணி மற்றும் நடைபயணம் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மொத்தமாகவே திமுகவை போட்டு பொழக்கிறதாவே இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நான் வந்து பேசினா என்ன, நீங்கள் பேசினா என்ன, பேசுங்க, நம்மளோட பொது எதிரி வந்து திமுக தான் வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லி வழிவிட்டுருக்கலாம். சரி, அப்படி இருக்கும்போது ஒரு சிலரோட கேள்வி என்ன இருக்கும், நாற்பது வருஷமா இருக்கிற கட்சி நேற்று வந்த விஜய்க்கு ஏங்க விட்டு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து எல்லார் மத்தியிலையும் எழும்புது. என்ன அப்படின்னா, விஜய் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஒரு நிலை வந்து அவருக்கு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர்களுடைய நலன் கருதி தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்களை மட்டும் வச்சு இந்த டேட்டை வந்து ஃபினிஷ் பண்ணி போயிட்டுருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து சில பேர் விமர்சித்தாலும் கூட, ஆனால் அந்த தொண்டர்களுடைய மனநிலை அப்படி தான் இருக்குது. என்ன ஏதுனே தெரியல, ஆபத்தான முறையில் பயணிக்கிறதும் ஆபத்தான முறையில் கூட்டத்தை சேர்க்கிறதும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்க இளைஞர்கள் ஒரே ஒரு ஒத்த சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய இளைஞர்களாக இருக்காங்க. அதில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மைக் எடுத்து நில்லு அப்படின்னு சொல்கிறாலே நிற்கக்கூடிய அந்த ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய தொண்டர்களை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வச்சிருக்காரு. அதனால் அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை என்னைக்கு கூப்பிட்டாலும் அந்த இளைஞர்கள் வந்து நிற்பாங்க. ஆனால் திரு விஜய் அவர்களுடைய இருக்கக்கூடிய தொண்டர்களை கட்டுப்படுத்துறதோ இல்லை அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதோ இதெல்லாம் ஒரு சிரமமான ஒரு விஷயம்ன்றது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தெளிவாகவே தெரியுது. இதனாலேயும் கூட அவர் ஒத்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ இந்த நிகழ்வை எடப்பாடி அவர்கள் எப்படி பார்ப்பார் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு சிலரோட கேள்வியும் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதிமுக பாமக பாஜக கூட்டணி வந்தால் தானே ஒரு நல்ல ஒரு கூட்டணியாக அமையும், அப்படி இருந்தால் தானே நிறைய இடங்களை வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அது ஓரளவுக்கு ஏற்றுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்பவுமே வந்து கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறத மட்டும்தான் யோசிக்கிறார் தவிர, அவர் வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு எம்எல்ஏ கிடைப்பாங்க, இல்லை இன்றைக்கி ரெண்டு எம்எல்ஏ எடுப்பாங்க, இல்லை அவங்க கூட போனால் பத்து எம்எல்ஏ கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிடையாது. ஏன்னா இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கோ இல்லை திமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கோ கிடையாது. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் அவங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கணும், அந்த சமூகத்திலிருந்து ஒருத்தர் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கொள்கை இருக்குது. அப்படி இருக்கும்போது அதிமுகவை நான் கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்துறதுக்கு அவங்க கூட கூட்டணி போகணும் அப்படின்னு இல்லை. தொடர்ந்து அவர் சொல்கிறாரு, இப்பவும் சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சி வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படிங்கிறத தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பயும் சொல்கிறாரு. இதை விஜய் அவர்கள் ஏற்றுக்கிறார். இந்த சப்ஜெக்டை விட்டுருவோம், விஜய் கூட கூட்டணி போறாரா இல்லையான்றது அது அப்புறம். ஆனால் இந்த கோரிக்கையை எடப்பாடி அவர்கள் ஏற்றுக்கிறாரா அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ந்து அதிமுகவையும் திமுகவில் ஆட்சியில் அதிகாரத்தில் அமர்த்திவிட்டு வெறுமனே அஞ்சு எம்எல்ஏக்கும் பத்து எம்எல்ஏக்கும் பாமக வந்து தொடர்ந்து இவங்களுக்கு வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட வட தமிழகத்தில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மிகவும் செல்வாக்கு வாய்ந்த ஒரு கட்சி அப்படின்னா அது பாமக மட்டும்தான். இந்த தொண்ணூறு தொகுதிகளில் இருக்க ஓட்டுக்கள் ஒரே ஒரு ஒற்றை வார்த்தைக்காக கூட்டணி கட்சிகளுக்கு ஈஸியாக வந்து கன்வெர்ட் ஆகிடுது. ஆனால் மாறாக மற்ற கட்சியோட ஓட்டுக்கள் வந்து பாமகவுக்கு கன்வெர்ட் ஆகுதான்னு கேட்டால் அது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இதை ஏன் நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்னா, கடந்த முறை வந்து எல்லாரும் என்ன நினச்சிருப்போம், பாமக அதிமுக பிஜேபி இது மூணும் ஒன்றிணைஞ்சு எம்பி எலெக்ஷனை சந்திக்க போகிறாங்க. ஒரு நல்ல ஒரு வெற்றியை வந்து தமிழக மக்கள் ஈட்ட போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்த அந்த சூழ்நிலையில் தான் பிஜேபின்ற ஒரு கட்சி தனியாக போகுது, அதிமுகன்றது அதிலிருந்து பிரிஞ்சு போகுது, பாமக எந்த பக்கம் போகும் அப்படின்றது கடைசி, அதாவது எலெக்ஷன் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. எந்தெந்த தொகுதிகளுக்கு நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேட்புமனு தாக்கல் செய்ய ஆரம்பி அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போகிற வரைக்கும் பாஜக பாமகவா, பாமக அதிமுகவா அப்படிங்கிற அந்த ஒரு நிலை நீடிச்சுது. கடைசி நேரத்தில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன் இன்று மதியம் வந்து அதிமுகவுடன் கூட்டணின்ற நிலைப்பாடு இருந்த பாமக மறுநாள் வந்து பாஜகவுடன கூட்டணி நிலைப்பாட்டுக்கு மாறுது. இதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து கட்சியோட அடுத்த கட்ட நகர்வு, அதாவது கட்சியை வந்து மேலே கொண்டு போகணுன்ற அந்த ஒரு மனநிலை, இவங்களுக்காக நான் கட்சியை வந்து விட்டு கொடுத்துட்டு போக முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அதிமுக ஐந்து தொகுதிகளை எம்பி தொகுதிகளை கொடுக்கறதா வாக்குறுதி கொடுக்குறாங்க. அதில் முக்கியமாக இவங்க கேட்குற தொகுதிகளை அவங்க மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாமகவுடைய வளர்ச்சிக்கு எது உதவும் அப்படின்னு பார்க்கும்போது தான் கேட்குற பத்து தொகுதிகளையும் வட மாவட்டங்களிலே பாஜக வந்து கொடுக்குது. அதிமுக வந்து தான் கேட்ட கொடுக்குறேன்னு சொன்ன அந்த அஞ்சு தொகுதிகளிலேயே முக்கியமான வட மாவட்ட தொகுதிகளை கொடுக்க மாட்டேன்னு நிராகரிக்குது. ஒரு உதாரணத்துக்கு தென் சென்னை ஒன்று கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, அதுக்கு அடுத்தோம் அப்படின்னா திண்டுக்கல் போயிடுங்க அப்படின்றாங்க. சரி, அப்போ வட மாவட்டத்தில் எதை தான் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது போனால் போகுது தருமபுரி வச்சுக்கங்க, ஏன்னா தருமபுரியில் பாமக வந்து லீடு இருக்கக்கூடிய இடம், மீதி இன்னும் ஒரு இடம் ஏதாவது ஒன்று கடலூரோ இல்லை ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது சேலத்தை கேட்குறாங்க. அந்த சேலம் வந்து கொடுக்க முடியாதுன்னு எடப்பாடி அவர்கள் தீர்க்கமாக சொல்கிறார். அப்போது இந்த இடத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன யோசிக்கிறாரு, கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தானே யோசிப்பார். அப்போது கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம மக்கள் வந்து நம்ம கூட இருக்கணும். அப்போ நம்ம மக்கள் இருக்கக்கூடிய அந்த பத்து தொகுதிகளை முழுமையாக வந்து பாஜக சைட்லேருந்து வாங்கிக்கிறாரு. அதுதான் கட்சியோட அடுத்த கட்டத்துக்கு உதவும் அப்படிங்கிறத அவர் வந்து நம்புகிறார். அப்போது தன் மக்களுடைய ஓட்டுக்கள் வந்து அடுத்தவங்களுக்கு ஏன் போகணும், என் மக்கள் ஓட்டு எனக்கு வரட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில் கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக அந்த பத்து தொகுதிகளை வாங்கி வெற்றியோ தோல்வியோ அதில் நின்று நாம் வந்து எலெக்ஷனை சந்திப்போம் அப்படின்ற அந்த ஒரு மனநிலைக்கு வந்து தான் போனார். கட்சியும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிருக்கு. அதுக்கு உதாரணம் இந்த வன்னியர் சங்க மாநாடு. அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து சாதாரணமாக கூடாது. கட்சி வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னாடி இருக்கிறதுனால தான் இந்த பெரிய கூட்டத்தை அவரால் காமிக்க முடிஞ்சு. சரி, இது மட்டும்தான் வந்து கடந்த தேர்தலில் அவங்க வந்து கூட்டணி வந்து வைக்காததுக்கு காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், அதிமுகவுடைய போகாததுக்கு காரணம் கட்சியோட அடுத்த கட்ட நகர்வையும் தாண்டி கட்சியோட தன்மானத்தையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அங்கே காப்பாற்றிருக்கார். அது என்ன அப்படின்னா, திரைமறைவில் நடந்த ஒரு சில விஷயங்கள் நமக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் திரு மருத்துவர் ஐயா அவர்களிடம் அதிமுக சார்பிலிருந்து சி வி சண்முகம் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கேள்விப்படுறோம். அவர் தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. எடப்பாடி அவர்களுடைய அந்த அறிவுறுத்தலின் பேரில் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக பதவியேற்று முதல் முதல் சந்திக்கக்கூடிய ஒரு தேர்தல்.
அப்போது அவர் வந்து கட்சியோட அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பார்ப்பார். இன்னொன்று, கட்சிக்குன்னு ஒரு ஒரு தன்மானம் இருக்குது. இப்போ ஏடிஎம்கே சைட்லேருந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, வெயிட் பண்ணாங்க, விசிகா வந்து வரும் வரும், சவுக்கு சங்கரை நம்பி விசிகாவை நாங்கள் கூட கூட்டின்னு வந்துடுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் கடைசியாக பாமக கிட்ட வராங்க. அந்த மனநிலையில் தான் ஏடிஎம்கே இருந்தது. அது மட்டும் இல்லை, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்ததுனால அதிமுகவுக்கு இதனால் பின்னடைவு அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்புகிறாங்க. அதையும் தாண்டி இவங்களை வந்து கடைசி வரைக்கும் இருந்ததுக்கு காரணம் விசிகா வரும். ஸோ விசிகா வந்தால் நம்ம வந்து கடந்த தேர்தலில் இழந்த செல்வாக்கை திரும்ப பெற்றுடலான்னு தான் எடப்பாடி அவருடைய கணக்கு. இப்போ அந்த இடத்துல அன்புமணி ராமதாஸ் என்ன யோசிப்பார், தான் தன்னோட கட்சியை இந்த அளவுக்கு வந்து ஏடிஎம்கே வந்து பார்க்குது அப்படின்றத அந்த இடத்துல யோசிச்சார். அப்போ யோசிக்கும்போது சி வி சண்முகம் அவர்கள் மருத்துவர் ஐயாவிடம் பேசுகிறாங்க, இத்தனை தொகுதிகளை பேசுகிறாங்க. அது ஒரு இழுபறியில் இருக்குது. இழுபறியில் இருக்கிற நேரத்தில் இந்த பக்கம் பாஜக சார்பில் பேசுகிறாங்க, பத்து தொகுதிகள் கொடுக்குறோம், நீங்கள் கேட்குற தொகுதிகளே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது கட்சியோட வளர்ச்சிக்கு அதுன்றப்போ ஒன்று. இங்கே இதை விட முக்கியமாக நான் சொன்ன வந்த காரணம், கட்சியோட தன்மானம்னு ஒன்று இருக்குல்ல, தலைவராக பதவியேற்று அவர் தன்னோட கட்சியில் மற்றவங்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அவர் நினைக்கிறாரு. அப்படித்தான் வந்து இத்தனை ஆண்டு காலமாக ஒரு மூன்றாம் சக்தியோட தலையீடு வந்து அந்த கட்சியில், அதாவது பாமகவுடைய கட்சியில் மூன்றாம் சக்தியோட தலையீடு வந்து தொடர்ந்து இருந்திருக்கு. இப்போ சி வி சண்முகம் அவர்களையும் அந்த மூன்றாம் சக்தியிடமே நான் பேசிட்டேன், அன்புமணி யாரு அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே வந்து நிற்கிது. ஸோ ஒரு கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்த்து, பாமகவுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவரை பார்த்து மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடியவர் நான் பேச வேண்டிய இடத்துல பேசிட்டேன், இவர் யாருன்னு கேட்டால் கட்சியோட தன்மானம் என்ன, இந்த கட்சியோட கூட்டணியை தீர்மானிக்கக்கூடியது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக தானே இருக்கணும், அட்லீஸ்ட் இல்லை மருத்துவர் ஐயா அவர்களாவது இருக்கணும்ல. ஆனால் இரண்டுமே இல்லாத திரு சி வி சண்முகம் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் இவ்வளோ தூரம் வந்து இந்த கூட்டணி வந்து பாஜக பாமக அப்படிங்கிற போகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது. என் மக்களை ஏங்க இன்னொருத்தருக்காக அடகு வைக்கணும்? இந்த மக்கள் என்ன நம்பி இருக்காங்க. பாமகன்ற ஒரு கட்சி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை நம்பி இருக்கு. அப்படி இருக்கும்போது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் எப்படி இன்னொரு மூன்றாம் சக்தி சொல்லக்கூடிய நபருக்காக கட்சியை எதுவுமே ஏடிஎம்கேல அடகு வைப்பார்னு நினைப்பீங்க? அப்போது அன்றைக்கி கட்சியோட தன்மானம் முக்கியம். ஒரு உதாரணத்துக்கு அவங்க சொன்ன அந்த தொகுதிகளை அன்றைக்கி வாங்கியிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தருமபுரி, அடுத்ததாக கடலூர்னு வச்சுக்கோங்க, வட தமிழ்நாட்டில் இது மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, மீதி எல்லாம் வெளியில் கொடுக்குற மாதிரி பேசுனாங்க. இந்த இடங்களை மட்டும் நின்று மற்ற இடங்களில் ஏடிஎம்கேக்கு வாக்கு சதவீதங்களை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு பாமக மட்டும் இந்த ரெண்டு தொகுதியில் வாங்கிக்கிட்டு கட்சியை வந்து அவங்க கையில் அடமானம் வைக்கணுமா அப்படிங்கிற இன்னொரு கண்ணோட்டத்தையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தாரு. இப்படி எல்லாத்தையும் கூட்டு கட்சி தான் வெற்றி தோல்வியை தாண்டி கட்சியோட வளர்ச்சி ரொம்ப முக்கியம். இந்த இந்த என்னை நம்பி இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து என்னை நம்புகிறாங்க, அவங்கள நான் யாருக்காகவும் அடமானம் வைக்க மாட்டேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த மூன்றாம் சக்தி கையில் நான் எதுவுமே அடமானம் வைக்க மாட்டேன்றதுனால தான் இன்றைக்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், அதை நம்ம வந்து சொல்லி தான் ஆகணும். இந்த மூன்றாம் சக்தியோட தலையீடு இருக்கிறதுனால தான் இன்றைக்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்கு. அதில் ஒரு சில பேர் நேற்றை கூட கேட்குறாங்க, விஜய்க்கு விட்டு கொடுக்க தெரிஞ்ச அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தன்னோட தகப்பனுக்காக விட்டு கொடுக்க முடியல. அவர் ஏற்கனவே பேசியிருக்காரு, எங்கள் அப்பாவுக்காக நான் எதை வேணால் விட்டு கொடுக்க தயாராக இருக்கேன். இதை எப்போவோ சொல்லிட்டார், நிறைய மீட்டிங்கில் சொல்லிட்டார், எங்கள் அப்பாவுக்காக நான் எதை வேணால் விட்டு கொடுக்க தயார், ஆனால் சுற்றி இருக்கிற பூசாரிகளுக்காகவும் மூன்றாம் சக்திக்காகவும் ஒரு தீய சக்திக்காகவும் இதை நான் விட்டு கொடுக்க தயாராக இல்லைன்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெல்ல தெளிவாக பல இடங்களில் சொல்லிட்டார். ஆனால் இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விஜய்க்கு விட்டு கொடுத்த உடனே ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சில பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, தகப்பனருக்காக விட்டு கொடுக்காத அன்புமணி விஜய்க்காக விட்டு கொடுக்குறாரு அப்படின்ட்டு. இதுதான் இந்த அளவுக்கு தான் வந்து மருத்துவர் ஐயா பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்களுடைய மூளை அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறாரு. நான் வந்து எங்கள் அப்பாவுக்காக விட்டு கொடுக்குறேன், வேற யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு. வேற யார் அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய யூகத்துக்கு விட்டுறேன். சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ விஜய் வந்தால் அன்புமணி அவர்களுக்கு பிரச்சனையா? விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால பாமகவுக்கு பின்னடைவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது வந்து உண்மையாகவே விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால பாமகவிற்கு எந்த ஒரு பின்னடைவுமே கிடையாது. நீங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், இன்றைக்கி விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால நாம் தமிழர் சீமான் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு இருக்குது. காரணம், திமுக அதிமுக அப்படின்னு மாறி மாறி போயிட்டு இருந்த ஒரு ஓட் ஃபேக்டரில் ஒரு சில பேர் நான் பொதுவான ஆட்களை தேர்ந்தெடுக்கணும், ஒரு ஒரு ஆள் வரமாட்டாரா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்படி தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாற்றம் முன்னேற்றம்னு மிகப்பெரிய ஆளுமைகளை எதிர்த்து போட்டி போட்டார். அன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. அதே மாதிரி சீமான் அவர்களும் தொடர்ந்து நாம் தன்னோட மூன்றாவது அணியை கட்டமைச்சிருந்தார். மூன்றாவது அணின்றதை தவிர ஒரு மூன்றாவது பெரிய சக்தியாக காமிச்சிட்டு இருந்தார். மக்களும் அப்படி ஓட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சீமான் அவர்களுடைய அந்த ஓட்டுக்கள் வந்து விஜய் அவர்களுக்கு திரும்ப போகுதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதனால தான் சீமான் அவர்கள் தொடர்ந்து வந்து விஜயை எந்த அளவுக்கு விமர்சிக்க முடியுமோ அதை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வரார். இவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அடுத்ததாக யாருக்கு ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருமாவளவன் அண்ணன் அவருக்கு தான். நியாயமாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த கட்சி ஆரம்பித்தாலும் முதல்ல அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்குற மக்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய பட்டியலின மக்கள். அவங்க வந்து விரும்புகிறாங்க, ஒரு புதுசாக நமக்காக பேச ஒரு ஆள் வரமாட்டாங்களா? ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்கள் அந்த பட்டியலின மக்களுக்காக நீங்கள் வந்து பேசியிருந்தீங்க அப்படின்னா அவங்க ஏன் இன்னொரு ஆளை விரும்ப போகிறாங்க? அதுதான் உதாரணம் பாமக. ஏன் இதை சொல்கிறேன்னா, பாமகவை அந்த இளைஞர்கள் தொடர்ந்து நம்புகிறாங்க. ஏன்னா எனக்காக பேசுவாங்க, எங்களுக்காக அவங்க வந்து இடஒதுக்கீடு கேட்குறாங்க, எங்களுக்காக எந்த பிரச்சனைனாலும் குரல் கொடுக்குறாங்க. ஏ அதாவது அரசாங்கத்துடைய ஆட்சியிலே இருந்தாலும் கூட கூட்டணியிலே இருந்தாலும் கூட எதிர்த்து கேட்பாங்க. அதுக்கு உதாரணம் தான் எடப்பாடி அவர்கள் கூட்டணியில் இருக்கும்போது தான் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் நடந்தது. அது பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேட்டு தனி இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் நடந்தது. கூட்டணியில் தான் இருக்காங்க. கூட்டணியில் இருக்கும்போதே கூட என் மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு போராட்டத்தை நடத்தி பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கையெழுத்து போட வச்சாங்க. இது வந்து பாமகவுடைய செயல்பாடு. அதனால அந்த மக்கள் வந்து தொடர்ந்து நம்புறாங்க, பாமக தான் நமக்கான கட்சி, பாமகவை தவிர நம்ம வேற எந்த கட்சிக்கும் போகக்கூடாதுன்னு ஸ்டாண்டர்டாக இருக்காங்க. ஆனால் அதே பட்டியலின மக்கள் என்ன பண்ணுறாங்க, நமக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லை, வேங்க வயலில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு அதை கேட்க மாட்டாங்க, ஆணவ கொலைகள் இவ்வளோ ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்குது, துப்புரவு பணியாளர் பிரச்சனை, இந்த மாதிரி நமக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லையே. ஸோ மூன்றாவது ஒரு நபர் வராரு, அவர் நமக்காக பண்ணுவார் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை அவங்களுக்கு வருது, அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. அப்போது நம்ம சொன்ன மாதிரி நாம் தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். அடுத்ததாக விசிகாவுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்கும். சரிப்பா, நீ சொல்கிற மாதிரியே அப்போ பாமகவிலேருந்து யாருமே போகலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வரும்ல, அது வந்து நடக்குது தான், பாமகவிலேருந்து போகிறாங்க. ஆனால் சொற்ப அளவிலான மக்களே வந்து போகிறாங்க. இதே வந்து விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்போ நடந்த அந்த ஒரு மாற்றம்ன்றது இப்போ கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா பில்ட் ஆகிருக்கு, மக்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அன்னன்னைக்கே போய் சேர்ந்துருது, நமக்கான தலைவன் யார் அப்படிங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க. இதுதான் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தப்போ இந்த வட தமிழ்நாட்டிலிருந்து தான் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு. இன்னும் சொல்லப்போனால் விருதாச்சலத்தில் தான் அவருக்கு வந்து முதல் தொகுதியே ஜெயிக்கிறார். அதுக்கான காரணம் என்ன, இந்த மக்கள் வந்து அப்போ வந்து விஜயகாந்தை தன்னல்ல ஒருவராக பார்த்தாங்க, எந்த ஒரு சாதி பாகுபாடும் பார்க்காம தன்னல்ல ஒருவராக பார்த்தாங்க. அதில் முக்கியமாக வந்து அவரோட படங்கள் மூலமாக ஈர்க்கப்பட்டு அப்போ வந்து ஓரளவுக்கு எஜுகேஷன் நாலேஜ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது வட மாவட்டங்களில். இப்போயாவது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அப்போ வந்து அந்த எஜுகேஷன் நாலேஜ் ரொம்ப கம்மி. அன்றைய அன்றைய காலகட்டத்தில் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க, நெசவு தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் அவங்களுடைய பாடல்கள், அவங்களுடைய படங்கள் இதெல்லாம் கேட்டு அதில் ரொம்ப வந்து ஈர்ப்பில் அவர் மீது ஒரு பற்று இருந்தது. அது மட்டும் இல்லாத ஒரு சில பேர் வந்து அவர் வன்னியருன்னே நம்பினாங்க. அது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்த சூர்யாவை எப்படி வந்து வன்னியருன்னு நம்பினாங்களோ அதே மாதிரி வந்து விஜயகாந்த் அவர்களும் சின்ன கவுண்டர் படம் நடித்தார், அவர் கவுண்டரு வன்னியர் அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் வந்துட்டாங்க. ஸோ இப்படிலாம் வந்து விஜயகாந்துக்கு ஒரு நல்ல ஃபேம் இருந்தது. அதனால் அன்றைய காலகட்டத்தில் பாமக வந்து தொடர்ந்து மாறி மாறி கூட்டணி வச்சது. அதனால் நாங்கள் வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனநிலையில் இருந்தாங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்த பிறகு நமக்கான ஒரு தலைவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் இன்னமும் பாமகவில் ஒரு அங்கமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால் பாமகவுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய்க்கு வழிவிடுறதுல எந்த விதத்துலையும் தவறு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. கூட்டணி விஷயங்களில் பார்க்கும்போது விஜயுடன் கூட்டணி போவாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனாலும் கூட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவாக இருக்கார். தன்னோட சுயநலத்துக்காகவோ இல்லை யாரோட சுயநலத்துக்காகவோ கட்சியை வந்து யார்கிட்டையும் அடமானம் வைக்க முடியாது, அடமானம் வைக்கவும் மாட்டேன். ஒன்று. இன்னொன்று, கட்சி வந்து இன்னும் பல நூறு ஆண்டுகள் உயர்ந்து நிற்கணும், ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணுன்றதுல தெளிவாக இருக்கார். அதுக்காக நம்ம யாருக்கும் அதிமுகவிற்கோ இல்லை பாஜகவிற்கோ இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்கோ நாம் வந்து அடிமைகள் கிடையாது. அவங்கள வந்து நம்ம ஓட்டு போட்டு தூக்கி நிறுத்த நாம் இங்கே வந்து கட்சியை ஆரம்பிக்கலை அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கார். ஸோ அதனால் கூட்டணி ஆட்சின்றதை தான் விரும்புகிறாரு. அது எப்படி எந்த விதமான கூட்டணி அமையும் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.